அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
என்னங்க பாலு சொல்கிறீங்க? குடிக்க அடிமையாகிறவங்கள பல விதம் இருக்காங்களா?
ஆமாங்க வேலு, குடிக்கிறவங்க எல்லாரும் ஒரே ரகம் இல்லை.
குடிக்கிறவங்க எத்தனை விதமாக இருக்காங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்கிறேன் கேட்டுக்குங்க. குடிச்சிட்டா அமைதியாக ஒரு பக்கமாக உட்காந்துக்கிறது, படுத்துக்கிறது, இது ஒரு ரகம். அதே மாதிரி குடிச்சிட்டா சத்தம் போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி சண்டை போட்டுட்டு இருக்கிறது இன்னொரு ரகம். மற்றவங்க குடிக்கிறத பார்த்துட்டு தூண்டப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு குடிக்கிறது ஒரு ரகம். அடுத்தவங்க யாராவது ஓசியில் கொடுத்தாங்கன்னா ஓசியில் கிடைச்சா மட்டும் குடிக்கிறது இன்னொரு ரகம்.
இவ்வளவுதாங்களா பாலு? இன்னும் இருக்குங்களா?
இன்னும் இருக்காங்க, கேளுங்க வேலு. பயத்தை மறக்கிறதுக்கு குடிக்கிறது ஒரு ரகம், கவலையை மறக்கிறதுக்கு குடிக்கிறது இன்னொரு ரகம், ஜாலிக்காக குடிக்கிறது ஒரு ரகம், ஃபாரின் சரக்கு மட்டும்தான் குடிப்பேன் அப்படிங்கிறது ஒரு ரகம். இப்படி எனக்கு தெரிஞ்சு குடிக்க அடிமையானவங்க பதினாலு ரகமாக இருக்காங்க.
பாலு கொஞ்சம் இருங்க பாலு, கேட்க கேட்க எனக்கே தலை சுத்துற மாதிரி இருக்குது. குடிக்க அடிமையாகிறதுல இத்தனை ரகம் இருக்குங்கிறீங்க, இவங்களை நல்வழிப்படுத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
எல்லாத்துக்குமே காரணம் மனசு தாங்க. மனசை தயார்படுத்திட்டோம்னா வேண்டாத பழக்கம் எதுவாக இருந்தாலும் மாற்றிடலாம்.
தயவு பண்ணி அந்த வழியை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வேலு, மனசை சரிப்படுத்துறதுல அற்புதம் செய்யறது மலர் மருந்துங்க தான். பதினாலு விதமான குடிகாரர்களையும் நல்வழிப்படுத்த பதினாலு விதமான மலர் மருந்துகள் இருக்கு.
இது எல்லாத்தையும் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்க பாலு?
நம்ம SRINILAYAM SALEM யூடியூப் சேனலில் ஏற்கனவே பதிமூணாம் தேதி ஜூலை மாதம் ஒரு வீடியோ பதிவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வர்ற இருபதாம் தேதி ஜூலை மாதம் ஒரு வீடியோ பதிவிட போகிறாங்க. இந்த ரெண்டு வீடியோவையும் முழுமையாக பார்த்தீங்கன்னா இந்த பதினாலு விதமான குடிக்க அடிமையானவங்களையும் எப்படி நல்வழிப்படுத்துறதுங்கிறது விவரமாக உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ரொம்ப நன்றிங்க பாலு.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர் சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.